Glory to God. அசைவு எதுக்கு? மூணாவது, இனி பேசாதன்னு ஒரு அசைவு இருந்தால் வாயை மூடிட்டு கபிச்சிப்புன்னு இருக்கணும். ஸ்தோத்திரம். நீ செயல்படுன்னு சொன்னால் செயல்படுவதற்கு உடனே ஆய்விட வேண்டும். 1 கோடி ரூபாய் போய் கொடுத்துட்டு வான்னு சொன்னால் அந்த அசைவுக்கு அந்த 1 கோடி ரூபாய் கொடுப்பதற்கு எந்த மூச்சு பேச்சு இல்லாமல் போய் கொடுக்கணும். அதுக்கு தான் அந்த அசைவு. ஸ்தோத்திரம். சர்ச்சை விட்டு போகணுன்னு ஒரு அசைவு யாருக்கும் உண்டாகாது. அது அவனுடைய மனம்தான் அதுக்கு காரணம். சர்ச்சை விட்டு போயிரு, சண்டே நீங்கள் போக வேண்டாம், நீங்கள் படுத்துக்கோங்கிற அசைவுலாம் இது பிரைஸ் கண்ணா ஏதேன் தோட்டத்தின் ஆவிகள். கதிராபதற்கு ஸ்தோத்திரம். ஆகவே அசைவு அடிக்கடி வரணும். ஸ்தோத்திரம். நீ பார்ப்பது தவறு, நீ செல்வது தவறு, நீ பேசுவது தவறு, நீ விரும்புவது தவறு, நீ இதை செய்யலாம், இதை ஓகேன்னு சொல்லலாம், இது பிடித்திருக்குன்னு சொல்லலாம், இது உனக்கு சொந்தமாய் வாங்கி கொள்ளலாம் என்ற ஒவ்வொரு காரியத்தையும் தேவனுடைய இயல்புக்கு ஏதுவாக, சுபாவத்திற்கு ஏதுவாக நம்முடைய வாழ்க்கையில் நடைபெறுவதற்கு உள்ளே இருந்து அபிஷேகத்தின் அசைவு வைக்கப்பட்டிருக்கிறது. நீங்கள் எல்லாவற்றிலையும் தேவனுடைய விருப்பத்தையும் சித்தத்தையும் அறியும்படியாகத்தான் இந்த அபிஷேகத்தின் அசைவை உங்களுக்குள் எனக்குள் வைத்திருக்கிறார். சரிதான்.